ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மல்லிகை செடியில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அன்சீசனல் ஃப்ளவரிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பூ பூக்காத காலங்களில் பூ பூக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மல்லிகை செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை செடியை பொறுத்தவரை மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் இயற்கையாகவே பூக்காது. அதுக்கு பூக்கக்கூடிய சூழல் வந்து கிடைக்காது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மண்ணில் செடிக்கு மழை காலத்தில் அதிகமான தண்ணீர் கிடைக்கிறதுனாலையும் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் செடிக்கு கிடைக்க வேண்டிய போதுமான அளவு வெப்பம் கிடைக்காததுனாலையும் அதே நேரத்தில் பனி காலத்தில் அதிக அளவு மேல் பரப்பில் பனி விழுறதுனாலையும் இந்த மாதிரியான காரணிகளால் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் இயற்கையாகவே மல்லிகை செடி பூக்காமல் போகும். ஆனால் இந்த மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பூ பூக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து பயிருக்கு கல்டார் அப்படிங்கிற பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரோட செயல்பாடு மூலிமா பூ பூக்காத காலத்தில் பூ பூக்க வைக்க முடியும்னு நம்ம ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண வீடியோஸ் எல்லாமே சொல்லியிருந்திருப்போம். அதோட விளைவு தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணது பார்த்திங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி ஃபஸ்ட், அதாவது நேற்று. இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ மொட்டுகள் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு எயிட் டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதாவது அக்டோபர் ஃபோர்டீன்த்தில் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கோம். அந்த வீடியோவில் நம்ம ஷோ பண்ணி இந்த மல்லிகை செடியில் எல்லாமே பூக்கள் முடிஞ்சதுக்கு பிறகு புதிய துளிர்கள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தருணமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு சில புதிய துளிர்களில் புதிய மொட்டுகளும் ரொம்ப மைன்யூட்டாக சிறிய சிறிய மொட்டுகளாக பச்சை மொட்டுகளாக வர ஆரம்பிச்சிருந்து. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பெரும்பாலான செடிகள் எல்லாமே அந்த பச்சை மொட்டுகள் இன்னும் கொஞ்சம் பெரிதளவாகி இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பூக்கும் நிலை வந்து ஆரம்பிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அதே நேரத்தில் ஓரிரு செடிகளில் வந்து இப்போ தான் அரும்புகள் வர ஆரம்பிக்குது. அந்த செடிகள் எல்லாமே லேட்டாக ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகி லேட்டாக பூக்கள் முடிஞ்சு லேட்டாக அடுத்த தாவர நிலை வளர்ச்சி ஆரம்பித்த செடிகள் தான். ஸோ அதனால் அது வந்து பின்தங்கியிருக்கு. அதுவுமே கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி வந்துடும். அண்ட் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி மல்லிகை செடி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இன்னும் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகலை, அதாவது அடுத்த புதிய பூக்கும் நிலை வந்து ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இது இன்னும் ஒரு வாரத்துக்கு பிறகு ஸ்டார்ட் ஆச்சுனாலும் நவம்பர் செகண்ட் வீக் வர இந்த ஃப்ளவரிங் வந்து நார்மலாகவே கண்டினியூ ஆகும். ஸோ அதற்கு பிறகு அடுத்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜுக்கு போவோம். ஸோ அந்த டைமில் வந்து எப்படி பூ பூக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம செகண்ட் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி நம்ம கொண்டு வரதுக்கு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கல்டார் பிளான்ட் ரெகுலேட்டர் சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருந்தோம். அதாவது மண்ணில் செடிக்கு தண்ணி விடும்போது கரைச்சி விட்டுருந்தோம். அதுவும் நீங்கள் பார்க்குற செடிகளுக்கு எல்லாமே நம்ம வந்து ஒரு செடிக்கு ஒன்றே கால் எம்எல் அப்படிங்கிற அளவில் தான் கரைச்சி விட்டுருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்குது. அண்ட் இந்த மாதிரி உங்களோட மல்லிகை தோட்டத்துலேயும் பூ பூக்காத காலத்தில் பூ பூக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கல்டார் பிளான்ட் ரெகுலேட்டர் எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் இதை பற்றி தெளிவாக நம்ம லைவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறதையே ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் அதற்கு பிறகு இப்போ சில பேர் வந்து கவாத்து செஞ்சதுக்கு பிறகு பயன்படுத்தணுமா, கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தணுமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம எப்போ பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கத்தோட இன்னொரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் இந்த அளவுக்கு சிறிய சிறிய மொட்டுகளை கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்ம சரியாக கவனிக்க வேண்டிய விஷயம் மொட்டுப்புழு தான். ஏன்னா மழை காலத்தில் பேன் பரவல் கூட பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்தாது, ஆனால் மொட்டுப்புழு தான் பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்தும். ஸோ மொட்டுப்புழு தாக்குதல் நம்ம கட்டுப்படுத்தணும்னா அன்சீசனல் ஃப்ளவரிங் வந்து பாசிபிள் தான். ஈவன் தோ கல்டர் பிளான்ட் பயன்படுத்தினாலும் கூட சரியாக மொட்டுப்புழுக்கான மருந்துகள் பயன்படுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் அன்சீசனல் ஃப்ளவரிங்கை வந்து சரி வர மகசூலை கையில் எடுக்க முடியாது. ஸோ மொட்டுப்புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான மருந்துகளை சேர்த்து பயன்படுத்தலாம், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோத்தோட வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அந்த மூணு வீடியோவுமே பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வரும்போது இன்னும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோகளையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதே நேரத்தில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கோம். ஜாயின் பண்ணாங்க போய் ஜாயின் பண்ணிக்கிங்க.